Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தான். யூஸ்வலாக அந்த பேர் கேள்விப்பட்ட உடனே நம்மள மைண்டில் வர மொதல் விஷயம் என்னன்னா, சரி இந்த கீரை சாப்பிட்டோன்னா அது நம்மளோட ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி. அதை தாண்டி இந்த வல்லாரைக்கீரையில் அதிக அளவில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர்ஸ்ன்னு நிறைய சத்துக்கள் வந்து ஒழிஞ்சிட்ருக்கு. மீதி கீரையை கம்பேர் பண்ணும்போது வல்லாரைக்கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூலிகை வகையை சேரும். ஸோ உணவாக மட்டும் இல்லாமல் இது அதிகபட்சமாக ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு இலையாக தான் வந்து இது பார்க்கப்படுது. ஸோ என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இதனால இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மன அழுத்தம் ஆகட்டும் இல்லை படபடப்பாகட்டும் இந்த மாதிரியான சிம்டம்ஸை வந்து நல்லா கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வயது காரணமாக வர இந்த ஆல்சைமர் நோய் இருக்கு இல்லையா, அதோட சிம்டம்ஸை கூட நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பேக்கோசைட் அப்படிங்கிற ஒரு உயிர் வேதியியல் கூறு ஒன்று இருக்கு. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட செயல் இழந்த அந்த பிரெயின் டிஷ்யூஸை வந்து புதுப்பிச்சு கொடுக்கறதுனால இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆர்த்ரைட்டிஸ், கவுட் இந்த மாதிரியான ப்ராப்ளம்னால நீங்கள் ரொம்ப நாள் அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக இந்த வல்லாரைக்கீரையை உங்கள் டயட்டில் சேர்த்துட்டு வர வர அந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறது உங்களுக்கே வந்து விசிபிளாக தெரியும். இது மட்டும் இல்லை, இப்போ பகலில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், நைட்டில் வந்து நல்லா தூக்கம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வல்லாரைக்கீரையை வந்து சமைச்சு தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். அண்ட் ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்கிற அந்த ஹீமோக்ளோபினோட லெவலும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வல்லாரைக்கீரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த நரம்பு மண்டலத்துக்கே வந்து ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்ணில் இருக்கிற அந்த நரம்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகுது. ரொம்ப ஃபைன் பவுடராக ஆக்கிட்டு காலைல மாலை ரெண்டு வேளையும் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த வல்லாரை பவுடர் எடுத்து கொஞ்சமாக தேன் விட்டு குழச்சி ஒரு 48 நாள் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்க ஞாபக சக்தி ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். குறிப்பாக இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இப்போ 10th 11th 12th எல்லாம் வந்தாங்கன்னா எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் ரொம்பவே இருக்கும். நைட் எல்லாம் அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த பிரெயினை எக்ஸாஸ்ட் பண்ணி படிப்பாங்க. ஆனால் காலையில் எழுந்த அப்போ கேட்டீங்க அப்படின்னாக்க எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணாமல் அந்த எக்ஸாம் போகிற பசங்களுக்கு ரெகுலராக அதை 48 டேஸ் நீங்கள் இந்த வல்லாரை பவுடர் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்க டெஃபினட்டாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பட் எதுவுமே அந்த குறிப்பிட்ட அளவுக்குள்ளே தான் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுத்தாலும் அது சைடு எஃபெக்ட்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும்.
ஸோ மக்கள்ஸ், வல்லாரக்கீரை ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லா கேட்டுக்கினீங்களா? எப்படியெல்லாம் நம்ம சாப்பிடணும், எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற ப்ரொசீஜரை நீங்கள் கேட்டிருப்பீங்க. போட்டுட்ருக்கேன். ஸோ வயசானவங்க இருந்தால் நம்ம முன்னாடி நாளே அவங்கக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி அத்தை கூட இல்லை, அத்தை இருந்திருந்தாங்கன்னா அந்த ஸ்பாட் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. உடனே நான் வந்து செஞ்சிடுவேன். ஸோ அத்தை இல்லாதனால வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சு. பட் ஆனாலும் இன்னமும் நம்மளுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு கட்டு பார்த்திங்கன்னா 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் நான். உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட் விற்கிது இந்த கீரையோடது அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக கீரை எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதோட கொஞ்சம் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து புளிச்சக்கீரை ஆட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். அதையும் க்ளீன் பண்ணிடலாம். சேம் இதையும் நம்ம கீரை கீரையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரைலாம் பார்த்திங்கன்னா இந்த உளுந்து, காராமணி, அப்புறமா கடலக்காய் இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அதோட அப்படியே சேர்ந்து இதையும் அப்படியே வரும். ஸோ நம்ம அந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை வந்து நிறைய வரும். ஸோ எங்கள் அத்தை வந்து வேலூரில் வந்து அவங்க வந்து கடலக்காயெல்லாம் போடும்போது இந்த மாதிரி புளிச்சக்கீரை நிறைய இருக்குது அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது உண்டு. ஸோ புளிச்சக்கீரையும் அதே சேம் தான். புளி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வத வதன்னு வதக்கிட்டு அப்படியே நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வல்லாரக்கீரையில் நான் வந்து புளிச்சக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பசங்க வந்து ஒரே கீரை வச்சுட்டு செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்றதில்ல நிறைய பேர். அதனால் இப்போ நம்ம கலந்து இப்படி வந்து கொடுத்துடலாம். ஸோ கலந்து செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
நான் இதுலேயும் சரி வெறும் கீரை வரைக்கும் கிள்றேன். அதே தான் சேம் சொன்னதே தான். நிறைய செஞ்சோன்னா சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, அதனால் வெறும் கீரை வரைக்கும் கிள்ளிட்டு காம்பு வந்து நான் எடுக்கலை. அது கொஞ்சம் இலசாக இருக்கிறது மட்டும்தான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வாடிட்டுருக்கு கீரை, 2 நாள் ஆகவே இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் வாடிட்டுருக்கு. ஸோ எத்தனை பேர் உங்கள் வீட்டில் வந்து இந்த வல்லாரக்கீரை, புளிச்சிக்கீரை எந்த மாதிரி மெத்தடில் செய்கிறீங்க அப்படின்றத உங்களோட மெத்தட்ஸை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து சாரி கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஸ்டெப்ஸையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் குக்கிங் வேணும் அப்படின்றது கமெண்ட் பண்ணிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன் என்னோடய ஸ்டைலில். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கிள்ளி எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கீரை எல்லாம் நல்லா நம்ம இது பண்ணி கிள்ளியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 3 to 4 times நல்லா நம்ம கழுவி எடுத்துடலாம். ஸோ மண் எதுவும் இல்லை. நம்ம மோஸ்ட்டாக ஒசூரில் கிடைக்கிற கீரை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே அவங்க வாஷ் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ நிறைய மண் அப்படின்ற மாதிரியே இருக்கவே இருக்காது, ரொம்ப க்ளீனாக இருக்கும். நம்ம கீரை க்ளீன் பண்ணும் போதே ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் எத்தனையோ வாட்டி வேலூரில் வாங்கி செஞ்சுருக்கேன், நிறைய மண் தூசி கல்லுங்க இருக்கும். பட் நம்ம ஒசூரில் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ரொம்ப க்ளீனாக வந்து கீரையை வந்து க்ளீன் பண்ணியே கொடுத்துருவாங்க ஃபஸ்ட். ஒரு 2லேருந்து 3 வாட்டி நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் போயிடலாம். அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கலாம். ஸோ அடுப்பை பற்ற வச்சிடலாமா? ஓகே. ஓகே, நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. நான் எப்போவும் காஞ்ச மிளகால வந்து அந்த காம்பு கிள்ற பழக்கமே இல்லை, அப்படியே போட்டுருவேன். காஞ்ச மிளகா ஒரு 10லேருந்து 15. காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 2 முழு பூண்டை ஆட் பண்ணிடலாம். புளி இதோட ஆயிடுச்சுடா, தூரம் போ, தூரம். நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச இந்த கீரையை ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சம் கீரையை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம புதினா சட்னி எப்படி செய்கிறோமோ அதே சேம் மெத்தடில் தான். இதுலேயே 2 துண்டு வந்து இஞ்சி சேர்த்துடலாம்.
இந்த பப்பாயா
இதில் சின்ன வெங்காயம் அந்த மாதிரியெல்லாம் சேர்க்கலாம். பட் நான் வெங்காயம் சேர்த்து நான் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
காரமா.
ஸோ இதுக்கு மெயின் டிஷ் அப்படின்னு இன்றைக்கி நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா களி தான். ஸோ அதுக்கு ஒரு சைடு வச்சிடலாம். ஸோ பக்கத்தில் களிக்கு வந்து வச்சாச்சு குக்கரு. ஸோ எல்லா கீரையும் நல்லா சுருங்கிச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். இதை எடுத்து அப்படி சைடில் வச்சிடலாம். ஸோ சாப்பாடு ஆல்ரெடி எனக்கு வந்து கொஞ்சம் மீதியாக இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ இந்த சாப்பாட்டிலேயே வந்து களியை வச்சிடலாம். தண்ணி ஊற்றிடலாம். நான் எப்போவும் களி செய்யும் போது உப்பு போடுற பழக்கம் எனக்கு. ஸோ உப்பு சேர்த்துடலாம்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். கீரை வந்து ஆறிடுச்சு. இப்போ அந்த கீரையை எடுத்து நம்ம ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து களி செய்யறதுக்கான நல்லா கொதி வந்துச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா மாவை அள்ளி போட்டுடலாம். 2 கரண்டி மாவு போடுறேன். இவ்வளோ பெருசு நான் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம சப்பாத்தி உருட்டுறோம் இல்லைங்களா, அந்த இதுவே வச்சாலே போதும் கட்டையை. இப்போ வந்து என்ன சட்னி நல்லா மையாக அரைச்சாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். அதே மாதிரி களிக்கு வச்சோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் நல்லா வேக விடணும். மாவை உடனே போட்ட உடனே கலக்கக்கூடாது, கொஞ்சம் அதுலேயே வேகட்டும். அதுக்கடுத்து நம்ம அதை செஞ்சுக்கலாம். அந்த களி இது ஆகிறதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து தாளித்து எடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு
என்ன வாசனை?
திரும்புடா, வேஸ்ட் பண்ணாத.
சரி, ஒரே ஒரு போதும்.
வேணாம், திரும்ப பிச்சானா எல்லாம் போயிடுது.
எண்ணெய் காஞ்ச உடனே
சூடாக இருக்கு.
கடுகு சேர்த்துடலாம். கருவேப்பிலை எடுத்தோம் ஃப்ரிட்ஜில்.
இதாம்மா.
கொத்தமல்லி வேணாம், கருவேப்பிலை மட்டும். ஸோ கடுகு வெடிச்ச உடனே கருவேப்பிலை, அதுக்கடுத்து அரைச்சி வச்ச சட்னியை நம்ம இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம்.
இது இங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
ஸோ நம்ம ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் வடித்து போட்டுடலாம். போது விட்டுருடா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளுக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. களி வந்து செய்யும் போதே தனிஷ்கா பாப்பா வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டாங்க. உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்குள்ள பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா வெந்த உடனே இதை இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கலாம். அடுப்புலேயே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கலக்கிக்கலாம். அடுப்புலேயே இருக்கணும்.
சூடு.
நம்ம அப்போ வயசான காலத்தில் வந்து நல்லா கீழே தரையில் வச்சு காலை வச்சு இது பண்ணுவாங்க. நம்ம இப்போ கீழே உக்காந்துன்னு பண்ணுறதெல்லாம் இல்லை, மேலேயே குக்கரோட ஹேண்டல் இப்படி பிடிச்சிட்டு நல்லா இதை வந்து கிண்டி விட்டால் போதும். ஸோ சூப்பராக களி வந்து வெந்துடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். ஒரு 2 செகண்டு, அதுக்கடுத்து உருண்டை பிடிச்சிடலாம். கீழே விழுந்துரும்டா,
திரும்பி போட்டு சூடு பண்ணிக்கிறீங்களா?
அவ்வளோதான். சட்னி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மாற்றிட்டோம். களிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
ಸಕ್ಕತ್ತೆ.
ஸோ தனிஷ்கா லாங்குவேஜில் சக்கத்தாக இருக்குமா. ஸோ நீங்களும் இதே மாதிரி
ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ.
ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து களியை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். ஸோ இந்த கட்டையில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்படி எடுத்துடலாம். இந்தாம்மா தண்ணியில் போட்டுரு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வந்து தண்ணி போட்டு நல்லா நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து களியை இதில் போட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ உருண்டை அந்த சைஸுக்கு வந்து உருண்டை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பட் ஆனாலும் கொஞ்சம் இது மாதிரி தண்ணி வச்சுட்டு தண்ணி தொட்டு தொட்டு கையில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் சாப்பாடே போடாமல் அப்படியே கூட நீங்கள் தண்ணி நல்லா கொதிக்கும் போது மாவை போட்டு நல்லா வேக விட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் களி, அதை சாப்பாடு இல்லாமல் நொய் இல்லாமல் அந்த மாதிரி களியும் பண்ணலாம். இதை வந்து நான் சாப்பாடு இருக்கிறதுனால சாப்பாடு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டு செஞ்சால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ சூப்பராக உருண்டை பிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு உருண்டையே தனிஷ்காக்காக. தனிஷ்கா மேடம் ரொம்ப பசியில் இருக்காங்க, அதனால் நம்ம போட்டுடலாம்.
1 2 3.
ஸோ சட்னி
ಸಾಕು ಸಾಕು ಸಾಕು.
இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறாங்க.
சூடு.
சூடா
இது மிளகா சட்னி மாதிரி இருக்குமா பார்க்க. ஆனால் சட்னி உப்பு கரெக்டாக தான் இருக்குது.
உப்பு கம்மியாக இருக்கா? ஆ,
எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஸோ பிடிச்சிருக்கா களியும் சட்னியும் அவையல்?
ம் ம் பிடிச்சிருக்கு.
ஸோ எல்லாரையும் கூப்பிடு, வாங்க சாப்பிட்லான்ட்டு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சண்டே அன்னைக்கு சிக்கனே இல்லாமல்
சண்டே அன்னைக்கு சிக்கன் இல்லாமல் இந்த மாதிரி களியும் அவியல் துவையல் சட்னி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப ஃபீலிங்கோடு சாப்பிட்டுட்ருக்காங்க. பட் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களும். ஸோ ரிமைனிங்கை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ பசங்களுக்கு வந்து களி வந்து கொடுத்து பழகிக்கோங்க. களி எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். சின்னப்பத்துலேருந்து நம்ம களியை வந்து ஊட்டி பழகிட்டோன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு வந்து பிடிச்சிடும். என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா களி பிடிக்கும், கூழ் பிடிக்கும். கூழ் வந்து தயிர் போடாமல் பிடிக்கும், பால் குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் தயிர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னமோ திடீரென்னு வந்து தயிர் சாதமும் பிடிக்காமல் போயிடுச்சு தனிஷ்காக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அப்பப்போ தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ஆஹா, ரொம்ப சூடாக இருக்குது. உங்களுக்கு எங்குமே மாவாக நிற்கல பாருங்கள். ஸோ இப்போ இன்னொரு உருண்டை பிடிச்சிடலாம். ஸோ இதுக்கரே கட்டை விற்கும், என்கிட்ட இருந்தது. பட் அம்மா வீட்டில் வச்சுருக்கேன். கிச்சனில் நிஜமாகவே சமைக்கவே முடியலங்க, அவ்வளோ வேர்த்து கொட்டுது, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்மளோட சூப்பரான களி முத்தை ரெடி.
ஸோ சூப்பராக ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ இல்லை. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.